ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் ஹேப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க. நாங்களும் கொண்டாடுவோம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும். எல்லாமே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் அண்ணா. உங்களுக்கு ரொம்ப அலெக்ஸ் அண்ணனுக்கு அவங்க குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். ஹாப்பியாக கிறிஸ்மஸ் கொண்டாடணும் அண்ணா. ஹாப்பி கிறிஸ்மஸ். அப்புறம் திண்டுக்கல்ல ஒரு அண்ணா இருக்காங்க. அந்த அண்ணா அவங்க பொண்ணுங்க அண்ணி எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பி கிறிஸ்மஸ் கொண்டாடணும். இந்த தங்கச்சியோட வாழ்த்து ரெண்டு அண்ணாக்குமே இருக்குது. ரெண்டு அண்ணாவும் சந்தோஷமாக அவங்க குடும்பத்தோட பேரம்பேத்திகளோட சந்தோஷமாக வாழ்வாங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் அண்ணா ரெண்டு பேர்த்துக்கும், ரெண்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே. ஓகேங்க. அப்புறம் வாருங்க, பொட்டு தேடி தேடி பார்த்தேங்க. இந்நேரத்துக்கு மேலே போய் லைட்டு போட்டு தேடினா எல்லோரும் சண்டைக்கு வராங்கங்க. நான் என்னங்க பண்ணிட்டு அப்புறம்தான் இங்கே கணக்கம்பட்டி ஐயா கோயில் குங்குமம் இருந்தது, எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லாம் சண்டைக்கு தாங்க நிற்கிறாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு போ, லைட் ஆஃப் பண்ணிட்டு போன்னு. அதனால் வந்துட்டேங்க தேடி பார்த்துட்டு. மணி எவ்வளோ தெரியுங்களா? ஒன்றே கால் ஆச்சுங்க. இந்நேரம் மட்டும் தைச்சேங்க. நாளைக்கு எங்கள் ஊரில் பொங்கல். ம தைச்சிக்கிட்டே வீடு க்ளீன் பண்ணேங்க. பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டே தைச்சிக்கிட்டு இருந்தேங்க. நான் தைச்சிக்கிட்டு இப்போ இப்போவும் வந்து எல்லாம் சாப்பாடெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்து போட்டு இந்நேரம் மட்டும் உட்காந்து தைச்சிருக்கிறேங்க. நாளைக்கு தைச்சி சாயங்காலம் பஸ்ஸில் வச்சு விட்ருவணுங்க. அந்த அண்ணன் ஃபோன் பண்ணிக்கிறாங்க. இதில் சவுண்டே இல்லை, எனக்கு தெரியவே இல்லைங்க. ஃபோனில் சவுண்டே வரமாட்டேங்குது. அது ஏதோ சைலண்ட்டில் போட்டு வச்சுருப்பாங்களாட்டுக்கு, அது எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியல. அப்புறம் நான் எடுத்து பார்க்குறேன், பார்த்தா அந்த அண்ணன் ஃபோன் வந்திருந்தது. ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன். சரி நாளைக்கு சாயங்காலம் வச்சு விட்ருவோங்க. என்ன பண்ணுறது, நாளைக்கு பொங்கல் வைக்கலிங்க. சும்மா போய் சாமி கும்பிட்டு வந்துடலானுங்க. தேங்காய் பழம் எல்லாமே வாங்கினாலும் இன்றைக்கி நாளைக்கெல்லாம் உடைக்கவே உடச்சி திருப்தியாகவே சாமி கும்பிட முடியாது. அதுவும் இல்லாமல் எனக்கு வேண்டுதல் இருக்குதுங்க. நான் பையனுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றா ஆத்தா இருந்தது. பெரிய அம்மைங்க. பையனுக்கு தண்ணி ஊற்றி மறுபடியும் அம்மா வந்துருச்சு. அதனால் வந்து நான் வேண்டி இருந்தேன். ஆத்தா நல்லபடியாக இறங்கிருச்சு. தண்ணி ஊற்றி இப்போ ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. ரெண்டு வருஷமாக எச்சா இருக்குது. எங்கள் அம்மா இருக்கும்போதே கும்பிட்டது. இப்போ எங்கள் அம்மா இறந்து ஆறு வருஷம் ஆகுதுங்க.
அப்போ வந்து சாமிக்கு வேண்டியிருந்த ஆத்தாக்கு சாமிக்கெல்லாம் துணியெல்லாம் எடுத்து அப்புறம் ஐயர்கிட்டயே பணம் கொடுத்துட்டா அவங்களே அபிஷேகத்துக்கு தேவையான ஜாமானம் எல்லாமே வாங்கிக்குவாங்க. நம்ம போய் அங்கே பொங்கல் வச்சு ஐயர்கிட்ட கொடுத்தோன்னா போதும், சாமி கும்பிட்டுக்க அந்த பொங்க வச்சு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்றேன்னு வேண்டி இருக்கிறேங்க. பசங்க ரெண்டு பேருக்குமே சரியாகி இப்போ நாலஞ்சு வருஷம் அஞ்சாறு வருஷம் ஆகிப்போச்சு. போய் செய்யணுங்க. அப்போ போய் இடையில போய் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டாங்க இவங்க அப்பா. நாளைக்கெல்லாம் கூட்டமாக இருக்குங்க. அங்கே பொங்க வைக்கிற இடம் பூரா அங்கே பக்கத்துலேயே ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் தான் எல்லாம் அந்த முன்னாடி காலி இடத்துல தான் பொங்கல் வைப்பாங்கங்க. கூட்டமாக இருக்குது. சரி, அந்த கூட்டத்தில் அது இவங்கெல்லாம் யாருமே வரமாட்டேங்கிறாங்கங்க. நீ வேணால் போய் வச்சுட்டு வா அப்படிங்கிறாங்க. நான் ஒருத்தியும் போய் அங்கே வச்சு ஒன்று வேணும்னா நம்ம யாருக்கிட்டேங்க போய் கேட்குறது? பொங்கலை தனியாக விட்டு போட்டு நம்ம கடைக்கு ஓடிக்கிட்டு இருக்க முடியுமா? அதனால் சரி நம்ம கூட்டம் இல்லாதப்போ போனோம்னா நம்ம திருப்தியாக சாமி கும்பிட்டு வரலாங்க பொங்க வச்சு. அதனால் விட்டாச்சு. மாவிளக்கு போகுங்க இன்னைக்கு. பழைய கோட்டையிலேருந்து இங்கே வருங்க கோயிலுக்கு. நைட்டு மாவிளக்கெல்லாம் கொண்டுகிட்டு போயிட்டு ஆம்புலன்ஸ் வண்டியான்னு போலீஸ் வண்டியான்னு தெரியல, சவுண்டு போட்டுக்கிட்டே போகுதுங்க. சின்ன பையன் சொன்னால் கேட்குதுங்களா? பெரிய பையனோட ஃப்ரெண்டு இருக்காங்க பழைய கோட்டையில். அந்த பையன் கூப்பிட்டான்னு ஓட்டு ரெண்டு பேரும் போகிறேன்ட்டு போயிட்டாங்க. பெரியவன் பால் வண்டிக்கு போகணுமில்லங்க நாலு மணிக்கு எந்திரிச்சு. அதனால் அவன் போகல, அவன் தூங்கிட்டானுங்க. பெ சின்னவன் தான் போயிருக்கிறானுங்க. நீங்கள் அந்த பையன் மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு கோயிலில் நல்லா விஸ் பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. சரி போகட்டும். நானுமே வந்து எங்கள் ஊர்லையெல்லாம் வந்து கோயில் விசேஷம்னா நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டேங்க. ஜாலியாக இருக்கேன். ஃப்ரெண்டுகளோட பிள்ளைகளோட ஜாலியாக போய் அங்கே போ நடக்கிற திருவிழாவெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் எங்கள் ஊர் மாகாளியம்மன் கோயிலில் சாமிக்கு நகை துணி இதெல்லாம் வந்து ஒருத்தவங்க அங்கே எங்கள் ஊரில் பெரிய மனுஷங்க அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்க. இங்கே எப்படி சாமியோடு சம்மந்தப்பட்டது எல்லாமே இங்கே அரண்மனையில் தான் வைப்பாங்கங்க. அங்கேருந்து தான் கொண்டு வருவாங்க. ஆனால் இங்கே அப்படியெல்லாம் கொண்டுகிட்டே வர்றது இல்லைங்க. ஆனால் அவங்க கொண்டுட்டு வருவாங்க. நகைப்பெட்டியை தலையில் வச்சு கொண்டுட்டு வருவாங்க சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு. பொங்கல் சாட்டிட்டால் அந்த கொண்டுட்டு வருவாங்க. அப்புறம் இங்கெல்லாம் வந்து எங்கள் ஊரில் எப்படி தெரியுங்களா, பூவோடு எடுக்கிறது ஒரு நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு, மதியானம் பன்னெண்டு மணிக்கு, அப்புறம் சாயங்காலம் ஆறு மணிக்கு.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு. இத்தனை தடவை கோயிலை மட்டும்தான் சுற்றி வராங்க பூவோடு. இங்கே எங்கள் ஊரில் கோயிலில் வந்து பூசாரி மட்டும்தான் எடுப்பாங்க. அந்த சாமி கம்பம் இருக்குதுல்லங்க, அந்த சம் கம்பத்து மேலே வச்சுருக்கிற பூவோடு தாங்க கோயில் சுற்றி கொண்டுட்டு வந்து மறுபடியும் அங்கே சாமி மேலேயே வச்சுருவாங்க கம்பத்து மேலே. ஆனால் எங்கள் ஊரில் எப்படி தெரியுங்களா? இங்கே வந்து எட்டு நாள் கம்பம் போட்டிருக்குங்க, பதினஞ்சு நாள் சாட்டு. சா முதல்ல வந்து கோயில் சாட்டுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடியே நினைக்கிறேன். ஆமாம், முனியப்ப சாமி கோயிலில் அங்கே கெடா வெட்டி பொங்கல் வைப்பாங்க. கெடா வந்து அரண்மனை கெடா தான் கொண்டு வருவாங்க. அரண்மனையில் ராஜா இருக்காங்களங்க, அவங்களோட கெடா தான் அங்கே முனியப்ப சாமி கோயிலில் வெட்டுவாங்க. வெட்டி நைட்டு ஒரு மணிக்கு சாமிக்கு பூசாரிக்கு வந்து முனியப்ப சாமி இறங்கிருவாங்க. அவங்க தான் வந்து இந்த சாமிக்கு வந்து இந்த கெடா வெட்டுறாங்கல்லங்க, அந்த ரத்தத்தை போட்டு சாப்பாடு பினஞ்சி எல்லா பக்கமும் போட்டு வருவாங்க. கீழே ஒரு சோறும் கூட விழுகாதாமாங்க. ஆனால் அது பார்க்கக்கூடாதாமாங்க யாருமே, பொம்பளைங்கெல்லாம் குழந்தைங்கெல்லாம் சாமியை. அப்போ வந்து இப்படி மேலே இப்படி தூக்கி தூக்கி இப்படி போட்டுகிட்டே போவாங்களாமாங்க சாப்பாடு. ஒரு சோறு கூட கீழே வராதாமாங்க. அந்த வந்து கோயில் சாட்டுறதுனால வந்து எந்த ஒரு தீய சக்தியும் வராமல் அந்த முனியப்ப சாமி தான் எல்லாம் காப்பாற்றுவாங்க. எந்த ஒரு கெ தீயதுமே உள்ளே வராத அளவுக்குங்க. அப்படி எனக்கு உடம்பே சிலுக்குது கேட்டால். அப்புறம் அந்த கெடாயில் வந்து அங்கேயே சாப்பாடு செஞ்சு க குழம்பெல்லாம் வச்சு அங்கே வர்ற சனத்துகளுக்கு எல்லாம் ஆம்பளைங்க தான் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே சாப்பாடு வீசிட்டு வந்துட்டாங்கன்னா சாப்பாடு வந்து லாஸ்ட்டாக தான் வீசுவாங்க. கெடா வெட்டினோன்னையும் ரத்தத்தை பிடிச்சி வச்சுருவாங்க. அப்புறம் அந்த சமைச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு எல்லா பொம்பளைங்கெல்லாம் வீட்டுக்கு போயிருங்க போயிருங்க அப்படிம்பாங்க பூசாரி. அப்புறமா அதுக்கப்புறமா தான் வந்து சுற்றி வர ஊரையே சுற்றி வருவாங்க சாப்பாடு போட்டுங்க. ஆனால் நான் சவுண்டு கேட்கும், சாமி கத்திக்கிட்டே போகிற சவுண்டெல்லாம் கேட்குங்க. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் பயமாக இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ எங்கள் ஊர் முனியப்ப சாமி கோயிலுக்கு ஒரு நாளைக்கு போகிறேன் பாருங்க, ரெண்டு பக்கம் பெரிய சாமி வச்சுருப்பாங்க. அந்த சாமி கண்டா எனக்கு பயமாக இருக்குங்க. நைட் நேரத்தில் நல்லா பெரிய சாமியாக உட்காந்துருப்பாங்க, கண்ணெல்லாம் பெருசாக இருக்குங்களா. அந்த வழியாக வர கொஞ்சம் பயப்படுவேன். இப் அதுக்கப்புறம் நான் அங்கே குடி இருக்கும்போது எனக்கு பயம் இல்லைங்க. இருந்தாலும் தனியாக நைட்டில் போகணுன்னா கொஞ்சம் பயப்படுவேன். உள்ளே இருக்கிற கருவறையில் இருக்கிற சாமி வந்து சின்னதாக தான் இருப்பாங்க. ரெண்டு பக்கம் பெரிய சாமி வச்சுருப்பாங்க. ரொம்ப சக்தி உள்ள சாமிங்க. ஆனால் முனியப்பர் சாமி.
நினச்சது வேண்டுனது நிறைவேறுங்க. எனக்கு நடந்திருக்குதுங்க. ஆனால் ரொம்ப ஒரு க கஷ்டத்தில் போய் அந்த சாமி காலில் போய் நான் விழுந்து கும்பிட்டு அழுதுட்டு வந்தேன். எனக்கு ஒன்றும் வாழ வைங்க சாமி, இல்லைன்னா என்ற உசுறு எங்கள் மூணு பேர்த்து உசுரையும் எடுத்துக்கோங்கன்னு கும்பிட்டு வந்தேன். என்னை அந்த கடவுள் வாழ வச்சு பார்த்தாருங்க. சந்தோஷமாக இன்றைக்கி நான் என்னமோ கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்குது. ஆனால் ரொம்ப சாப்பாட்டுக்கு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டேன்னா இன்றைக்கி ஏதோ நிம்மதியாக ஒரு இடத்துல சொந்த இடத்துல உட்காந்து கஞ்சி குடிக்கிறோமில்லங்க, அந்த சந்தோஷத்தை எனக்கு அந்த ஆண்டவன் கொடுத்தாங்க. எல்லாருமே எல்லா சாமியுமேங்க. மாரியாத்தாட்டியும் சண்டை போட்டிருக்கிறேங்க நான். திருப்பூர் போக இங்கே வர, திருப்பூர் போக இங்கே வர, இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருந்தேங்க நாங்கள். எனக்குன்னா வேதனையாக இருக்குது. இங்கே வருவோம், வாடகை கொடு, இங்கே வேலை இருக்காது. திருப்பூர் போவோம், வாடகை கொடுக்க முடியாது. அப்புறம் அங்கேருந்து இங்கே வர்றது, ஐயோ எங்கள் வீட்டு பீரோவெல்லாம் இப்படி அலைஞ்சு அலைஞ்சே தாங்க ஒடுங்கி போச்சுங்க. எங்கள் பீரோ மரத்தில் போய் இடிச்சிருச்சுங்க ஜாமானம் எடுத்துகிட்டு வரும்போது. அப்போ வந்து நான் மாரியாத்தா கோயிலில் வெளியில் நின்று கும்பிட்டு, என்னம்மா நீ எப்போ பார்த்தாலும் என்னை செவுத்துல அடித்த பந்து மாதிரி இங்கேயும் அங்கேயுமே என்னை அல்லாட விட்றியே, எனக்கு நிலையான ஒரு இடத்த கொடுக்க மாட்டியா, நான் உட்கார முடியாதா நிம்மதியாக, நிம்மதியாக எனக்கு ஒரு கஞ்சி கூட கிடைக்காதா, நான் இப்படியே தான் கஷ்டப்படணுமா, நான் என்றைக்கு நல்லா இருக்கிறேனோ அன்றைக்கி தான் ஆத்தா உன் சந்நிதிக்குள்ளேயே வருவேன்ட்டு நான் கோயிலுக்குள்ளேயே போகலைங்க. அதே மாதிரி ஆத்தா இங்கே கொண்டாந்து வச்சு நம்மளுக்குன்னு ஒரு இடத்த வாங்குறதுக்கு இவங்க அப்பாவுக்கு சரி பண்ணி எல்லாம் ஒன்று ஒன்றும் நல்லது நடந்து இன்றைக்கி வந்து உட்காந்துருக்குறேன். ஆத்தாவை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேங்க. என்னங்க குழந்த வரம் கொடுத்தவங்களும் இந்த தாய் தான். அதே மாதிரி வந்து எனக்கு இது என்ன பையன் அடிபட்டு ஐசியூ வார்டில் வச்சுருந்தாங்க, சின்னவனுக்கு அடிபட்டு. அப்போ வந்து டாக்ட்ரு வந்து கல்லீரலில் வந்து ரத்தம் கசியுது, ரொம்ப க இதாக தான் இருக்குது, சீரியஸாக தான் இருக்குது அப்படின்னு ப இங்கே எங்கள் ஊர் காங்கேயத்தில் போய் ஸ்கேன் பண்ணி அங்கே இருக்கிற டாக்ட்ரு பார்த்துட்டு அதை அப்படித்தான் சொன்னாங்க. உடனடியாக கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போயிருங்க பையனை, ரத்தம் கசியுது, இப்படியே வச்சுருக்கக்கூடாது, உயிருக்கு ஆபத்து தான், சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க. பையன் நல்லா எந்திரிச்சு நடக்கிறான், நல்லா தான் இருக்கிறானுங்க. ஆனால் டாக்டர் அப்படி சொன்னாங்க. அப்புறம் உடனே கோ கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போனோம். அங்கே போயுமே டாக்ட்ரு வந்து ஐசியூ வார்டில் வச்சு பார்ப்போம்மா, சரியாயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு அழுது அங்கேயே அழுதேன். மாரியாத்தா என் பையனை இப்போ வந்தோடனேயுமே கூட்டிகிட்டு போய் உடனே ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணிட்டாங்க பையனை. பார்க்கவே விட மாட்டேன்ட்டாங்க எங்களை எல்லாம். நாலு அஞ்சாவது நாள் தான் ஐசியூ வார்டுலேருந்து வெளியில் பையன் வந்தானுங்க. அவனும் சின்ன பையன், அவனையும் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டான், பார்க்கவும் விட மாட்டேங்கிறாங்க. எத்தனை ஒரு நாளைக்கு ஒரு ஆள் தான் போய் பார்க்கணும். ஒரே தடவை அது அஞ்சு நிமிஷம்தான் உள்ளே நிற்கணுங்க. அதுக்கு மேலே நிற்கக்கூடாது, தொடக்கூடாது. அப்பா என்னால் முடியலைங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆத்தாளத்தான் வேண்டிக்கிட்டு என் பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாது ஆத்தா, அவன் நல்லபடியாக வரணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஆஸ்பத்திரியில் உட்காந்தே அழுது கும்பிட்டேன். அப்புறம் அது அடுத்த நாள் டாக்டர் வந்து கொஞ்சம் பரவாயில்லம்மா, ரத்த கசிவு நின்றுருக்குது, ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்போ தான் எனக்கு உசுரே வந்ததுங்க. அப்போ வந்து அங்கேயே கற்பக ஆஸ்பத்திரி இருக்குதுல்லங்க, அங்கே தாங்க. அங்கே ஃபீஸெல்லாம் கம்மிங்க, நல்லா பார்க்குறாங்க, எந்த குறையும் சொல்ல முடியாது, நல்லா பார்க்குறாங்க. அங்கே கோயம்புத்தூருக்குள்ளே வந்து அவ இருக்கிற எல்லா ஆஸ்பத்திரியை விட அங்கே தாங்க ஃபீஸ் கம்மி, நல்லா பார்க்குறாங்க. யாருக்காவது ஏதாவது தொந்தரவுனாலும் அங்கே போய் பாருங்கள். டாக்டருக்கெல்லாம் ஃபீஸே இல்லைங்க, மருந்து வாங்குறதுக்கு மட்டும்தான் காசு. ஃப்ரீ பெட்டும் இருக்குதுங்க அங்கே. நம்ம இலவசமாக வேணாலும் அங்கே பெட்டில் தங்கிக்கலாம். சாப்பாடு பால் எல்லாம் கொண்டாந்து தராங்க. அப்புறம் பையனுக்கு வந்து ஃப்ரீ வார்டில் அவனுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு இதெல்லாம் எந்திரிச்சு நடக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் வந்து அவனை ஒரு நாள் ஃப்ரீ பெட்டில் தான் போய் பார்த்தேங்க. அவன் பாத்ரூம் போக மாட்டேன்ட்டான். நான் எடுத்து தான் போட்டுக்கிட்டு இருந்தேங்க, அது டைப்பர் வச்சு எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் பையன் அதுக்கு போக மாட்டேன்ட்டான், நிறையா பேர் இருக்கிறாங்கன்னு போட்டு. அப்புறம் நான் அவனுக்கொசரம் தான் அப்புறம் ப்ரைவேட்டாக ஒரு ரூம்பு அங்கேயே ஆஸ்பத்திரியிலேயே இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வே வேறு ஆஸ்பத்திரியிலலாம் வச்சு வருங்க. தனியாக ரூம் எடுத்து அப்புறம் அங்கே ஒரு பத்து நாள் பெட்டில் இருந்தேங்க. நார்மல் வார்டில் பதினஞ்சு நாளைக்கு பக்கம் இருந்துக்கிட்டு வந்தோம். பையன் சரியாயிட்டான். அது மாதிரி எனக்கு இந்த மாரியாத்தா ஒவ்வொரு கஷ்டத்துலேயுமே அந்த ஆத்தா எனக்கு கூடயே நின்றுருக்குதுங்க ஒரு தாயாக. அதனால் என்றைக்குமே மறக்க மாட்டேன். என்றைக்கு தெய்வத்தை நம்பி உட்காந்தவங்க என்றைக்கும் கெட்டு போக மாட்டாங்கங்க. என்றைக்குமே எல்லா கஷ்டத்துலேயும் நம்ம கூட இருக்கிறது சாமி மட்டும்தான். இன்றைக்கி ரொம்ப நேரம் போட்டு உங்களை அறுத்து தள்ளிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இருக்குதுங்க அவங்க நியாயமெல்லாம். சரி, நாளைக்கு கிறிஸ்மஸ்ஸு நல்ல நாள். காலையில் எந்திரிச்சோன்னே அவங்க ஒரு நல்ல விஷயத்த ப கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்த அவங்க காதால் நீங்கள்லாம் கேட்டிங்கன்னு வைங்க, உங்களுக்கு நல்ல நல்லா இருக்கும்ல. அதுக்காகத்தான் லீவ் விட்டுட்டேங்க நம்ம கம்பெனிக்கு. நாளைக்கு வேணால் பேசுவோங்க. என்னென்ன ட்ராமா நடக்குது எல்லாமே பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறேன். என்னங்க பண்ணுறது, நம்ம பேசணும்னு வைங்க, அவங்கள பற்றி வராங்க வந்து இவங்களையெல்லாம் பே பேசி இப்படி பேசி சாப்பிடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு கஷ்டமாகவும் இருக்குது, சிரிப்பாகவும் வருதுங்க. ஏங்க, எனக்கு இன்னும் சப்ஸ்கிரைபரே முழுசாக வரல, நான் எப்படிங்க அதில் வருமானத்தை வாங்கி சாப்பிட முடியும்? ஏனுங்க காமெடி பண்ணுறீங்க? சரி, நீங்கள் உங்களோட உரிமை அது, என்னை பேசுகிறது பேசுங்க. பாய்ங்க. ஹேப்பி கிறிஸ்மஸ் அண்ணா, அலெக்ஸ் அண்ணா. அந்த அண்ணா பேர் தாங்க எனக்கு தெரியல. அந்த அண்ணா பேர் அன்புடன் வரும் ஐடி பேருங்க. அந்த அண்ணன் பேருங்கூட சொன்னாங்க. நான் பழைய லைவில் போய் பார்த்தா அண்ணன் பேர் நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்க, எல்லோரும் ஹாப்பியாக கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாருமே நல்லா இருப்போங்க. ஓகேங்க, பாய், குட் மார்னிங்.